Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க இன்னைக்கு கூழ் தான் எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். ஆடி மாதத்தில் நிறைய பேர் கூழ் படைப்பாங்க. அது எப்படி செய்யுதுன்ட்டு ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். அதான் எப்படி செய்யறதுன்ட்டு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டம்ளரால் வந்து நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறேன். நான் மாவு வந்துட்டு மூணு டம்ளர் இந்த டம்ளராலே தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு மூடி போட்டு மூடி ஓவர் நைட் நம்ம வந்து புளிக்க வச்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து அதே டம்ளராலேயே முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் நொய் எடுத்திருக்கேன். நொய் வந்துட்டு சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நொய் இல்லைன்னா உங்ககிட்ட அரிசி கூட எடுத்துக்கலாம். ஆனால் அரிசி வந்து நல்லா குழைய வேகிற மாதிரி பார்த்துக்கலாம். இதுவுமே நல்லா வேகணும் தான். அரிசி வந்து கொஞ்சம் ரெண்டாக உடையிற அளவுக்கு நல்லா மசிஞ்சு வேகணும். நொய் சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். இருந்தால் கண்டிப்பாக நொய் சேர்த்துக்குங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதையும் எடுத்து வச்சுக்கிறேன். நான் வந்துட்டு எந்த டம்ளரால் மாவு எடுத்தனோ அதே டம்ளரால் கரெக்டாக ஒரு டம்ளருக்கு அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். நான் ரெண்டு டம்ளர் மாவு போட்டதால் பத்து டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்துட்டு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நான் அரிசி வந்து ஊற வச்சுருக்க அரிசி வந்து இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இது நொய் சேர்த்துக்க போகிறேன். சாரி, அரிசின்னு சொல்லிட்டேன். இது வந்து நொய் நல்லா சேர்த்து நொய் நல்லா வேகணும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். நல்லா வேகட்டும். இந்த மாதிரி லைட்டாக இப்போ கொதிச்சு வருது. இப்போ பிளேட்டை எடுத்துடலாம். ஏன்னா பொங்கி கீழே வந்து விழுந்துடும். அதனால் இப்போ ஓப்பன்லேயே இதை நல்லா வேக விட்டுக்கலாம். நீங்கள் கையில் எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும் வெந்துருச்சுன்னு. ஆனால் அரிசியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ வந்து இது நல்லா வெந்ததும் இது கூட நம்ம அந்த புளிச்சு வச்ச மாவை இது கூட ஊற்றி கரைச்சி விட்டுக்கணும். நீங்கள் வந்து நைட்டு மாவு போட்டு ஊற வச்சிங்கன்னா காலையில் கூழாக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு ஜல்லிக்கரண்டி இல்லைன்னா தொழறதுக்கு துடுப்பு மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு கையால் கலந்து விட்டுட்டு இன்னொரு கையால் வந்து அந்த புளிச்சு வச்ச மாவை இதில் ஊற்றி கலந்துகிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். இந்த மாதிரி இடைவிடாமல் கலந்துகிட்டே அந்த மாவை ஊற்றணும். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா கட்டி ஆகிடும் வெந்ததுக்கப்புறம். இது நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இப்போ வந்து மூடி போட்டு மூடி கரெக்டாக சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். ஃபுல்லாக மூடிடக்கூடாது. இது மாதிரி கேப் விட்டு மூடுங்க. ஃபுல்லாக மூடினா கீழே ஃபுல்லாக பொங்கி வந்துடும். கூழ் வந்து எப்படி வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி ஏடு கட்டி வரும். இந்த மாதிரி ஏடு கட்டி வரும்போது கூழ் வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சு வச்சுருங்க, கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ கூழ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி மூடி போட்டு தான் மூடணும். இந்த மாதிரி திருப்பி போட்டு மூடக்கூடாது. தண்ணி வந்து அதில் நல்லா கீழே ஃபுல்லாக நிறைய இறங்கிடும். அதனால் இந்த மாதிரி மூடி போட்டு வைக்கலாம். எப்போ கூழ் செஞ்சாலுமே எங்கள் வீட்டை இந்த மாதிரி பட்டை மாதிரி போட்டு வைப்பாங்க. எனக்கும் அதே பழக்கம் வந்துடுச்சு. துர்நூறை வச்சு இந்த மாதிரி நான் பட்டை போட்டுக்கிறேன் மூணு சைடும். கூழ் வந்து காலையில் மாவு போட்டு வச்சுருங்க, புளிக்க வச்சுருங்க. ஈவினிங்காக கூழ் செஞ்சுட்டு மறுநாள் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் வேறு ஒரு ரெசிபி பார்க்கலாம்.